أشرقت نفسي بنور من فؤادي.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரேடியோ HRDFக்கு உங்களை வரவேற்கிறோம். நாவை கட்டுப்படுத்துங்கள். ஒருமுறை ஒரு ராஜா தனது பற்கள் உதிர்ந்து விழுவதாக கனவு கண்டார். கனவின் அர்த்தத்தை அறிய தனது நாட்டில் உள்ள கனவுக்கு விளக்கம் சொல்பவரை வரவைத்தார். தன் கனவின் அர்த்தத்தை சொல்லுமாறு கூறினார். கனவை கேட்ட அதை விவரிப்பவர் நஊது பில்லா என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தார். இதை கண்ட ராஜா பயந்து நடுங்கி தான் கண்ட கனவின் அர்த்தம் என்ன என்று மீண்டும் மீண்டும் கேட்டார். அதற்கு அந்த மனிதர் கூறினார், அடுத்த ஆண்டுகளில் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் குடும்பமும் இறந்து விடுவார்கள். நீங்கள் மட்டுமே அதிகாரத்தில் மிஞ்சுவீர்கள். இதை கேட்ட மன்னர் மிகவும் கோபமடைந்தார். கனவுக்கு விளக்கம் சொல்பவரை சபித்து அவருக்கு சாட்டை அடி வழங்க உத்தரவிட்டார். பிறகு இன்னொரு கனவுக்கு விளக்கம் சொல்பவரை வரவைத்து தனது கனவின் அர்த்தத்தை கேட்டார். அதற்கு அந்த மனிதர் கூறினார், ராஜா, மகிழ்ச்சி அடையுங்கள். கனவின் விளக்கம் என்னவென்றால் பெரிய நன்மை உங்களுக்கு வரப்போகிறது. நீங்கள் நீண்ட ஆயுளை பெறுவீர்கள். நீங்கள் நீண்ட காலம் தொடர்ந்து ராஜாவாக இருப்பீர்கள். உங்கள் குடும்பத்தில் நீங்கள்தான் கடைசியாக இறப்பீர்கள். இதை கேட்டு மன்னர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். கனவுக்கு விளக்கம் சொல்பவருக்கு பரிசுகளையும் வழங்கி அனுப்பி வைத்தார். இங்குள்ள இரண்டு கனவுக்கு விளக்கம் சொல்பவர்களும் ஒரே விளக்கத்தை தான் சொன்னார்கள். ஆனால் முதல் மனிதனுக்கு தண்டனையும் இரண்டாவது மனிதனுக்கு வெகுமதியும் கிடைத்தது. அதற்கு என்ன காரணம்? இருவரும் இரண்டு விதத்தில் பதில் சொன்னார்கள். நாவும் மொழியும் அல்லாஹ் நமக்கு அளித்த பெரிய அருட்கொடைகளாகும். இவை மனிதர்களை மற்ற உயிரினங்களிலிருந்து உயர்த்தும் காரணமும் ஆகும். ஆனால் அவை முறையாக பயன்படுத்தப்படாவிட்டால் அது நம்மையும் மற்றவர்களையும் அழிக்கக்கூடும். நாக்கு இரட்டை முனைகள் கொண்ட வாளாகும். நாவால் நன்மை தீமைகளை உருவாக்க முடியும். மேலும் மனிதர்களை பிரிக்கவும் இணைக்கவும் குடும்ப உறவுகளை வலுப்படுத்தவும் அழிக்கவும் நாவால் முடியும். ஒரு மனிதன் தன் வாழ்நாள் முழுவதும் செய்த நற்செயல்களை உடனடியாக அழிக்கவும், வாழ்நாள் முழுவதும் தீமையில் வாழ்ந்தவனை சொர்க்கவாசியாக மாற்றவும் நாவால் முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தினமும் காலையில் மனித உறுப்புகள் அனைத்தும் நாக்கிடம் பணிவுடன், எங்கள் விவகாரங்களில் அல்லாஹ்வுக்கு நீ தயவு செய்து அஞ்ச வேண்டும். எங்கள் விதியும் உன்னை பொறுத்தே உள்ளது. நீ நேராகச் சென்றால் நாங்களும் தப்பிப்போம், நீ தவறினால் நாங்களும் தவறுவோம் என்று கூறுகின்றன. மனிதர்களிடையே கருத்து வேறுபாடு, பகை, பொறாமை ஆகியவற்றின் விதைகளை விதைக்க ஷைத்தான் நாவை பயன்படுத்துகிறான். நல்ல பேச்சு ஷைத்தானுக்கு எரிச்சல் ஊட்டுவதாகும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல் யகுல் ஹைரன் அவு லியஸ்முத். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புபவர்கள் நல்லதை பேச வேண்டும் அல்லது அமைதியாக இருக்க வேண்டும். நாவி செயல்களால் தான் பெரும்பாலான மக்கள் நரகத்திற்கு செல்கிறார்கள் என்றும், நாவை கவனமாக வைத்திருப்பதாக நீங்கள் எனக்கு உறுதியளித்தால் நான் உங்களுக்கு சொர்க்கத்தை பற்றி உறுதியளிப்பேன் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். Think twice before you talk. எதையும் பேசுவதற்கு முன் இரண்டு முறை சிந்திக்க வேண்டும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஞானிகளின் நாக்கு அவர்களின் இதயத்தின் பின்னால் இருக்கிறது. அதாவது அவர்கள் சிந்தித்த பிறகு மட்டுமே பேசுவார்கள். ஒரு முட்டாளின் இதயம் அவனின் நாவின் பின்னால் இருக்கிறது. அதாவது அவன் சொன்ன பிறகுதான் சிந்திப்பான். பொய், அவதூறு, கிண்டல், ஆபாசம், கேலி எல்லாம் நாவின் ஆபத்துகளாகும். மனிதர்களின் இதயங்களை பாதிக்கும் இத்தகைய பாவங்களை நாவால் பாதிக்கப்பட்டவர்களின் மன்னிப்பு இல்லாமல் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். புறம் பேசுவது சொந்த சகோதரனின் பச்சை இறைச்சியை தின்பதற்கு சமமானது என்று குர்ஆன் கூறுகிறது. முட்டாள்தனமான மற்றும் தேவையற்ற பேச்சை தவிர்க்கவும். அதுவே வாழ்க்கையில் தூய்மைக்கும் வெற்றிக்கும் சான்றாகும். பேச்சு பயனுள்ளதாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருப்பதில் நாம் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். சிறைவாசத்திற்கு நாக்கு மிகவும் தகுதியானது என்ற புகழ்பெற்ற வார்த்தையை நாம் மறந்துவிடக்கூடாது. நம்முடைய நாக்கை கட்டுப்படுத்தவும் இரு உலகங்களிலும் வெற்றி பெறவும் அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன்.
انتشت روحي وصار الدمع يجري.